புத்தகங்கள் நீங்கள் கைகளில் ஏந்தியிருக்கும் கனவுகள். ஓர் புத்தகத்தின் அறிமுகமாய்.
காகித காதல், காகித காதல்.
ரயில் நிலையங்களில் தோழமை, எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களால் எழுதப்பட்ட ஒரு பயண புத்தகம். காமதேனுவில் தொடராக வந்த இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா வட இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் எஸ்ரா மேற்கொண்ட பயண அனுபவத்திலிருந்து எழுதப்பட்டிருக்கு. இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா எஸ்ரா அவர்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது வெறும் அந்த கண்ணுக்கு குளிர்ச்சியான காட்சிகளை மட்டும் சொல்லலை, அங்கே காண சென்ற அந்த இடத்துல அதை சுற்றி என்ன நடக்குது, அங்கே இருக்க மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு எல்லாத்தையுமே அவர் குறிப்பிட்டு எழுதியிருப்பார். இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அத்தியாயத்தோட முடிவுலையும் அந்த அத்தியாயத்துக்கு ரிலேட்டபிளான ஒரு படத்தையோ இல்லை ஒரு புத்தகத்தையும் அவர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி எழுதியிருக்காரு. பொதுவாக சுற்றுலான்னு இன்றைய கால மக்களுக்கு நம்ம வந்து கேள்வியாக கேட்கும் போது, ஐயோ எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லையே, போகணும்னு பிளான் பண்ணி வச்சிருக்கோம், ஆனால் கிடைக்க மாட்டேங்குதுன்னு ஒரு பதில் தான் கிடைக்குது. ஆனால் இந்த புத்தகத்தை வாசிக்கிறது மூலமாக நம்மளே அந்த இடத்துக்கு போன மாதிரி ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வரும். எழுத்தாளர் அவருடைய கண்களில் உலகின் உன்னதங்களை மட்டும் எடுத்து காட்டாம இருட்டுக்குள் வாழும் மனிதர்களையும் அடையாளம் காட்டியே எழுதியிருக்காரு. ஒவ்வொரு பயணமும் ஒரு பாடம் தான். அந்த விதத்துல ரயில் நிலையங்களின் தோழமை எஸ்ரா அவர்களால உங்களுக்காக கண்டிப்பா வாசித்து பாருங்க.
காகித காதல், காகித காதல்.